வெற்றியோட அண்ணன் தான் வந்து கொலைகாரன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறாங்க. நடப்பது என்னன்னு சொல்லி பார்க்கலாமா?
முருகனை வந்து நிப்பாட்டுறாங்க. முருகன் வந்து என்ன சொல்ல போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் மகேஷ் வந்து அஞ்சலியை வாதாடக்கூடாது, அஞ்சலி நீ வந்து உனக்கு ஹெல்த் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜட்ஜு கிட்டே சொல்லிடுறாங்க. ஜட்ஜி சார் இது மாதிரி வந்து என்னோடய ஒய்ஃப் அஞ்சலி அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அவங்க அதுவும் இல்லாமல் வந்து கன்சீவாக இருக்காங்க, அப்படி இருக்கும்போது வந்து கோர்ட்டில் வாதாடுறது வந்து நல்லது இல்லைன்னு எனக்கு தோணுதுங்க சார், அவங்களோட ஆரோக்கியத்துக்காக நான் சொல்கிறேன் சார்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ஜட்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, சமமாக இது ஒரு கரெக்டு தான், ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியம் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் வந்து அஞ்சலி பார்த்தீங்கன்னா வந்து கேஸில் வந்து வாதாட முடியாமல் போயிடுது. ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சிடறாங்க அஞ்சலி. இதில் வந்து எப்படி வந்து அஞ்சலி வந்து முருகனை வந்து காப்பாற்ற போகிறாங்க, துளசி என்ன பண்ண போகிறாங்க, வெற்றியை அமைதியாகவே உட்காந்துருக்காங்க, துளசியும் வெற்றியும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. இதில் வந்து இன்னும் அடுத்தடுத்து என்ன கதை கலவர போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீகாந்த் கொலை வழக்கில் வந்து ஈஸ்வரமூர்த்தியோட மகன், அதாவது வந்து வெற்றியோட அண்ணன் தான் வந்து ஃபஸ்ட்டு கொலைக்காரன். அவன் வந்து மாட்டிக்க கூடாது, கண்டிப்பாக வந்து ஒரு எவிடன்ஸ் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வந்து ஆஜராக சொல்லியிருப்பாங்க. முருகனுக்கு வந்து 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வந்து இது மாதிரி நீ தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முருகனும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு காசை வாங்கி அவங்க கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கரெக்டாக அஞ்சலி வந்து நம்ம முருகனை பார்த்துருவாங்க. முருகனை பார்த்து வந்து ரொம்பவே கதறி அழுவாங்க, என்னென்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து முருகன் வாய் திறந்து சொல்லவே மாட்டார். ஆனால் அஞ்சலிக்கு டவுட் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு கோர்ட் சீன் தான் இப்போ வந்து கோர்ட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலியை வாதாட விட மாட்டாங்க. ஆனால் துளசி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிச்சிட்டே இருப்பாங்க, ஐயோ என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்து இவரோட கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையான சம்பவம் வந்து கண்டிப்பாக வந்து கொலையில் வந்து யாரோ மர்மம் இருக்குது, அதனால தான் வந்து பெரியவங்க யாரோ மர்மம் இருக்குது, அதனால தான் வந்து நம்ம அண்ணனை மாட்டி விட்டுருக்காங்க, கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தா அன்னைக்கு ஹியரிங் வந்து தள்ளி வச்சிட்டாங்க. மறுநாள் ஹியரிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது உண்மையை சொல்லி ஆகணும், கண்டிப்பாக உண்மை வெளியே வந்தே ஆகணும், இப்படி இருக்க சமயத்தில் வந்து கண்டிப்பாக உண்மை வெளியே வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உண்மை சொல்கிறதுக்காக வந்து ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. ஆனால் முருகனை பார்த்து வந்து துளசி அஞ்சலி ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அண்ணா ஏன்னா இப்படி நீ ஒரு முடிவு எடுத்த, ஏன்னா இப்படி பண்ணுற அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, இந்த கேஸை வந்து வாதாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலேயே சொல்கிறாரு நம்ம முருகன். இல்லைண்ணா நான் உன்னை காப்பாற்றியே வேணா, நீ கண்டிப்பாக வந்து காப்பாற்றியே வேணா உன்னை நான் எக்காரணத்துக்கு கொண்டு உன்னை வந்து தனியாக விட்டுட்டு போக மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறதே கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரொம்பவே வந்து இல்லை நான் உன்னை வந்து காப்பாற்றாமல் போக மாட்டேன், நான் கண்டிப்பாக உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து முருகனை வந்து காப்பாற்றிடுவாங்க அஞ்சலியும் நம்ம துளசியும் சேர்ந்து. உண்மையான குற்றவாளியை வந்து கண்டுபிடிப்பாங்களா?
வெற்றிக்கு வந்து சந்தேகம் வந்துடும். வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் வந்து ஏதாவது வந்து குழப்பம் இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க வெற்றியும் துளசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம துளசி யோசிக்கிறாங்க கண்டிப்பாக வந்து ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முருகனை கொலை பண்ணுறதுக்காக வந்து ஆளுகளை ரெடி பண்ணியிருக்காங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. கண்டிப்பாக வந்து இந்த உண்மை வெளியே வருமானு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.